சரி, ஓகே. இது நான் புடிச்சுக்கிறேன், நான் புடிச்சுக்கிறேன். நான் அப்படியே வரிசையா நில்லுங்க, எல்லாத்தையும் எடுத்துறேன். சொல்லுங்க பிரதர், என்ன மேட்ச் உங்களுக்கு எப்படி இருந்தது? டிசப்பாயின்மெண்டா இருந்ததா?
Very very disappointment sir.
We'll come back stronger.
பேசுங்க பேசுங்க.
ஆ, சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க.
வெரி ஒன்றும் இல்லை, மைக்கை வச்சிருக்கேன், ரொம்ப அவசரப்பட்டு
இருங்க
பேசுங்க பேசுங்க.
பேசுறேன்.
இருங்க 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 சார், சொல்லுங்க, மேட்ச் வந்து எப்படி இருந்தது? நான் புடிச்சுக்கிறேன், விடுங்க. மேட்ச் எப்படி இருந்தது சார்?
இல்லை இல்லை இது இல்லை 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 பிரச்சனை அப்படின்னாக்கா இந்த விஜய் சங்கர் எதுக்கு திருப்பி திருப்பி சான்ஸ் கொடுக்குறாங்கன்னே தெரியல.
என்ன வந்து பிரச்சனையா நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சீரியஸ்னஸ் வேணும். Mahendra Singh Dhoni is a very great player, அவர் வந்து குறை சொல்ல முடியாது. சி உங்களுக்கு வந்து கன்சிஸ்டன்சி இருந்தால் தான், பர்ஃபார்மன்ஸ் பண்ணினா தான் நீங்கள் என்ன வயசானாலும் சரி மக்கள் மதிப்பாங்க, அதுக்கு வேல்யூ இருக்கும். அவர் நீங்கள் ஆடினதெல்லாம் பார்த்தா மகேந்திர சிங் தோனி எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டே இல்லாத மாதிரி.
இல்ல, அவருடைய ஸ்டைல் ஆஃப் பிளே எப்படி இருக்குன்னா, ஒரு விக்கெட் முன்னாடி ஏர்லியரா விழுந்துருச்சு அப்படின்னா கொஞ்சம் அவர் வந்து நின்னு ஆடுவார் இல்லையா?
இல்லை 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 சார், இல்லை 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 அவர் வந்தது இதெல்லாம் கரெக்டு தான், நீங்கள் அதெல்லாம் வந்து பிரச்சனை கிடையாது.
அந்த மாதிரி இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு இல்லையா?
விஜய் சங்கர் அவரும் மாறி மாறி சிங்கிள் அடிச்சிட்டு இருக்கிறது, ஒரு நீச்சல் தெரியாதவன் குளத்துல விழுந்துடுறான், இல்லை கடல்ல விழுந்துடுறான், அவன் உயிருக்கு போராடி ஒரு அக்ரஸிவாக தான் வெளியே வர முடியும். அக்ரஸிவ்னஸே இல்லாத அவன் அவன் வரான் அவுட் ஆகிட்டு ரச்சின் ரவீந்திரா எதுக்கு எடுக்கிறானுங்கன்னு தெரியல. சி ஒரு சான்ஸ், ரெண்டு சான்ஸ், மூணு சான்ஸ் கொடுக்கலாம், திருப்பி திருப்பி கொடுத்துட்டு is a nonsense. Vijay Shankar is number one nonsense. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அது பாக்கி முகேஷ் சௌத்ரி புதுசாக கொடுக்குறானுங்க. ஒரு வெள்ளைக்காரன் ஒருத்தன் இருந்தான், வேறவனுக்காக சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம், ஒரு இல்லைன்னா ஒரு ஆல்ரவுண்டருக்கு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம்.
ஓகே,
கன்சிஸ்டன்சி மொத்தத்தில் ஓப்பனிங் பேர் ஒன்றும் சரியில்லை சார்.
ஓப்பனிங் டாப் ஆர்டர் வந்து ரொம்ப வீக்கா இருக்கு.
சார் மினிமம் ஒரு செவன்டி ஃபைவ் ரன்ஸுக்கு வித்தவுட் விக்கெட் இருந்தானாக்க சிஎஸ்கேக்கு சான்ஸ் இருக்கு. இல்லை அப்படின்னாக்கா ரொம்ப கஷ்டம், நிறைய களை எடுக்கணும். Even Mahendra Singh Dhoni, sorry to say, நல்லா ரொம்ப தீவிரமான ரசிகர், அவர் பேசாமல் விளையாடாம ஒரு ரெண்டு மூணு மேட்ச் உட்காந்துட்டு விக்கெட் கீப்பர் புதுசாக ஒரு ஆளை விட்டு போட்டாக்க, ஏன்னா வயசாயிடுச்சு அவருக்கு. அவர் குறை சொல்லி நான் வந்து தாழ்த்திலாம் பேசலை, இல்லை இல்லை தாழ்த்தி சார், கண் அதுதான் சொன்னேன், கன்சிஸ்டன்சி முக்கியம்.
இல்ல, அவர் போன ஒரு ரெண்டு மாசம் முன்னாடி நல்லா விளையாண்டாரு இல்லையா?
நீங்கள் ஒரு மேட்ச் விளையாண்டேன், மூணாவது மேட்ச் நாலாவது மேட்ச் விளையாண்டா ஒரு பிரயோஜனமும் கிடையாது, கால் தான் பிரயோஜனம் கிடையாது. பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்னா கன்சிஸ்டன்சி இருந்தால் தான் லைஃப்பில் எந்த வேலையாக இருந்தாலும் உருப்பட முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம், கம்ப்ளீட்லி டிசப்பாயின்மெண்ட்.